Praise Lord. கிறிஸ்துவுக்குள் பூரணர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த வேளையிலும் கூட வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாய் நிச்சயித்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிறது மத்தேயு 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! போஜன பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது என்றார் இயேசு. பாருங்க, பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், ஆனால் பாத்திரத்தின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை நீங்கள் முதலாவது சுத்தமாக்குங்கள் என்றார் இயேசு. வேதபாரகர், பரிசேயர், வேதத்தில் தேறினவர்கள், அவர்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், குருடரான பரிசேயரே, வேதபாரகனே, போஜன பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. பாருங்க, இந்த உட்புறம் சுத்தமாகுவதுதான் தேவனால் நீதிமானாக்கப்படுவதாகும். முதலாவது ஒரு மனிதன் நீதிமான் என்கிற அந்த பெயருக்கு உட்பட்டவனாக வர வேண்டும். நீதிமான் என்கிற ஸ்தானத்தை முதலாவது ஒருவன் பெற வேண்டும். அப்புறம்தான் அவனுடைய எண்ணங்கள் மாறுவதாக இருக்கிறது. அதுக்கப்புறம்தான் அந்த உட்புறம் அவனுடைய சிந்தனைகள் மாறுவதாக இருக்கிறது. அவனுடைய சிந்தனையிலும் எண்ணங்களிலும் மாற்றம் உண்டான பின்புதான் செயல்கள் வெளியே தெரிகிறதாக இருக்கிறது. இயேசு என்னுடைய பாவங்களை மன்னித்தார் என்று விசுவாசித்த உடனே நீங்கள் முதலாவது உட்புறத்தில் சுத்தமாகிறீர்கள். ஹல்லேலூயா. இந்த அடுத்து வெளிப்புற செயல்கள், அந்த செயல்கள் தானாகவே சுத்தமாகிவிடும் என்றார் இயேசு. பாருங்க, உதாரணத்திற்கு நான் சொல்லுகிறேன் பாருங்க. ஒரு நல்ல தண்ணீர் டேங்க் இருக்கிறது, இன்னொன்று ஒரு உப்பு தண்ணீர் டேங்க் இருக்கிறது. ஒரு குழாயை உப்பு தண்ணீர் டேங்கில் இணைக்கும் பொழுது அங்கே என்ன வரும் என்றால் உப்பு தண்ணீர் தான் வரும். ஏன் உப்பு தண்ணீர் வருகிறது என்று கேட்பீர்கள் என்றால், டேங்கில் உப்பு தண்ணீர் இணைத்திருப்பதால் அதில் இருக்கிற தண்ணீர் உப்பு தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது இயேசு என்ன செய்கிறார் என்றால், இந்த உப்பு தண்ணீர் டேங்கில் இணைக்கப்பட்டிருந்த குழாயை கழற்றி நல்ல தண்ணீர் உள்ள டேங்கில் இணைக்கிறார். இப்பொழுது என்ன நடக்கும் என்றால், ஏற்கனவே இணைக்கப்பட்டிருந்த அந்த பைப்புக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் உப்பு தண்ணி வரும். கொஞ்ச நேரத்தில் தானாகவே அந்த டேங்கோடு, நல்ல தண்ணி டேங்கோடு இணைக்கப்பட்டபடியால் அந்த நல்ல தண்ணி டேங்கில் உள்ள தண்ணி இந்த பைப்பில் ஃப்ளோவாகிறதை நாம் பார்க்க முடியும். கொஞ்ச நேரத்தில் இந்த நல்ல தண்ணீர் வந்துவிடும். வேதத்தில் வாசிக்கிற ரோமர் 11:17, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டு ஒலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாருக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால். பாருங்க, தேவன் நம்மை காட்டு ஒலிவ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நல்ல ஒலிவ மரமாகிய இயேசுவோடு இணைத்திருப்பதால் இப்பொழுது நாம் நல்ல ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளிகளாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அப்பொழுது அப்படின்னா நாம் வேரோடு இணைக்கப்பட வேண்டும். வேரோடு இணைக்கப்பட்டிருந்தால் நாம் அந்த வேருக்கும் சாருக்கும் பங்காளியாக மாறுவோம். கிளைகளை வெட்டுவதில் அல்லது கிளைகளை நறுக்குவதில், கிளைகளை போட்டு அடிப்பதில், செயல்களில் முழு கவனத்தையும் வைப்பதில் எந்த மாற்றமும் வராது. முதலாவது உட்புறம் சுத்தமாக வேண்டும். கிளைகளை வெட்டுவதில் பயனில்லை, செயல்களை மாற்றுவதில் பயனில்லை. நீங்கள் தேவனோடு இணைக்கப்படும் பொழுதுதான் அந்த உள்புற செயல்கள் மாற்றம் உண்டாகி அந்த மாற்றம் வெளிப்புற செயல்களில் தெரிகிறதாக இருக்கிறது. முதலாவது மாற்றம் உள்ளே வர வேண்டும். தேவன் என்னை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார், என்னை பரிசுத்தவானாய் மாற்றியிருக்கிறார், நான் அவருடைய தழும்புகளால் குணமானேன், நான் இந்த அசுத்தமான காரியம் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் வந்ததென்றால் நிச்சயமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். கிளைகளை நறுக்குவதில் அல்ல, வேரோடு இணைக்கப்படுவதில் இருக்கிறது பரிசுத்தம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கண்களை தெளிவிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டது வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசிய நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் வேரோடு இணைக்கப்பட்ட வாழ்வு வாழ கிருபை செய்யும். செயல்களை மாற்றுவதில் அல்ல, மெய்யான மாற்றம் உள்ளே வர வேண்டும் ஆண்டவரே. உள்ளே சுத்தமானால் வெளியே தானாய் சுத்தமாகும் என்று சொன்னீரே. உள்ளே சுத்தத்தை வாஞ்சிக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.